வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிளாக ஒரு பன்னீர் கிரேவி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அதில் சதுரமாக வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம், அது கூடவே குடமிளகாய், ஒரே ஒரு தக்காளி இதே சைஸ்லேயே நறுக்கி சேர்த்துக்கலாம். பன்னீர் மசாலா செய்கிறப்ப விதை இல்லாத பெங்களூர் தக்காளி சேர்த்தோம்னா தான் நல்லாயிருக்கும். நம்ம ஊர் தக்காளி பழத்தில் நிறைய விதை இருக்கும், அது இந்த மாதிரி கிரேவிக்கெல்லாம் நல்லா இருக்காது. இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் லேசாக வதக்கி விட்டுடலாம். அதுக்கப்புறமா இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாம். இன்றைக்கி நம்ம செய்கிற பன்னீர் மசாலா பார்த்திங்கன்னா நான் நெய் யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறேன். உங்கள்கிட்ட பட்டர் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பட்டரை விட நெய்யில் சமைக்கிறப்போ அது ஒரு நல்ல ஃப்ளேவராக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நாலஞ்சு முந்திரி பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம், ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக சின்ன பீஸ் ஒரு பட்டை சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா பேஸ்ட்டாக நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதே மிக்சி ஜார்லேயே ரெண்டு தக்காளி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் குடமிளகாய் வதக்கின கடாயவே அடுப்பில் வச்சுட்டு அதுலேயே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் லேசாக சூடு ஏறின உடனே நம்ம மிக்சியில் முதல்ல அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய பேஸ்ட்டை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம முந்திரி பருப்பு போட்டு இந்த பேஸ்ட்டில் அரைச்சிருக்கிறதுனால க கரண்டி போட்டு கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா பாத்திரத்தில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். எல்லா மசாலாவுமே நம்ம அரைச்சி தான் சேர்த்துருக்கோம். அதனால் பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கலாம். ஜீனி சேர்த்தா தான் இந்த மசாலாலாம் சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்குது. இப்போ ஜீனி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூடவே நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். தக்காளி பேஸ்ட்டை நல்லா வதக்குனதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரு கழுவுன தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரமெல்லாம் போதுமானு நம்ம செக் பண்ணிவிட்டு அடுப்பை சிம் பண்ணி வச்சு மூடி வச்சிடலாம். நல்லா கொதித்து பச்சை வாடையெல்லாம் போக லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்ச பன்னீர். அரை லிட்டரு பாலுக்கு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பன்னீர் வந்தது. அதையும் சேர்த்துட்டு அது கூடவே நம்ம வதக்கி வச்சுருக்கிற குடமிளகாய், வெங்காயம், தக்காளியையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கசூரி மேத்தி சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ நமக்கு சூப்பரான பன்னீர் கிரேவி தயாராகிருச்சு. சப்பாத்தியோட, இட்லி தோசையோட, புலாவோடலாம் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த சமையல் வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.